செய்யற தொழில்தான் தெய்வம். நேர்மையா மனசாட்சிக்கு பயந்து பயபக்தியா எந்த தொழில் செஞ்சாலும் வெற்றி தான். குறிப்பா நம்மளை பத்தி மட்டும் யோசிக்காம நம்ம தொழில் சார்ந்த எல்லாரையும் நல்லா பாத்துக்கணும். அதுக்கு எடுத்துக்காட்டா மயிலாடுதுறையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பொறையார் போற டூ சி அரசு பஸ் கிளம்பியிருக்கு. ஆக்கூர் பக்கத்துல போகும்போது அந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்துச்சு. திடீர்னு பஸ் டிரைவர் சுயநினைவு இல்லாம உருக்குலைஞ்சிட்டாரு. டிரைவரை இந்த நிலைமையில பார்த்ததும் பயணிங்க அலறிட்டாங்க. டிரைவருக்கு வலிப்பு வந்துருச்சு. ஆனா டிரைவர் அந்த நிலைமையிலும் பயணிகளை பத்தி யோசிச்சிருக்காரு. பஸ்ஸை ஓரங்கட்டி நிப்பாட்ட முயற்சி பண்ணாரு. ஆனா பஸ் கட்டுப்பாட்டை மீறி பக்கத்துல இருந்த எலக்ட்ரிக் போஸ்ட்ல மோதிருச்சு. இதனால போஸ்ட் பஸ் மேல விழுந்து முன்பக்க கண்ணாடி நொறுங்கிருச்சு. நல்ல வேளை யாருக்கும் எந்த காயமும் இல்ல. பஸ் நின்னதும் டிரைவர் அப்படியே ஸ்டேரிங்ல சரிஞ்சிட்டாரு. உடனடியா டிரைவரை மீட்டு ஆக்கூர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டாங்க. சிகிச்சை தொடருது. செம்பனார்கோவில் போலீசார் இது குறித்து விசாரிக்கிறாங்க. திடீர்னு வலிப்பு வந்த நேரத்துல கூட தன்னோட உயிரை பொருட்படுத்தாம பயணிகளுக்காக சாதுரியமா பஸ்ஸை ஓரங்கட்டி பயணிங்க உயிரை காப்பாத்தின டிரைவருக்கு எல்லாரும் சபாஷ் போட்டிருக்காங்க.